ஓட்டுவதும் அவன் அல்லவோ, ஓடுவானும் அவன் அல்லவோ, பாடுவதும் அவன் அல்லவோ,
ஏ அவன் அல்லவோ
பாட வைப்பவரும் அவன் அல்லவோ.
அவன் அல்லவோ
ஏ சங்க கூட்டம் இல்லை அப்பா, சரச கூட்டம் இக்காலியில்.
கூட்டம் இக்கலியில்
ஏ கொம்பன் புலி என்று அறியாமல் கோடு போடுகிற இக்காலியில்.
போடுகிறார் இக்கலியில்
மக்க நம்பி பிடித்திடுங்கோ
சிவ சிவ அரகரா.
ஐயா சிவ சிவ அரகரா. அனைத்தும் அவன். இந்த உலகமே இறைவனுடைய கையிலே. ஏசி பாருங்க, சூரியனை மையமாக வைத்து நவக்கோள்களும் சுற்றி கொண்டு வருகிறதா. நவக்கோழி மனுஷன் இருக்கிறானா? இருக்கானா? புதன்ல இருக்கானா? செவ்வாயில இருக்கானா? சந்திரன்ல இருக்கானா?
இல்லையே.
ஆனா பூமியில மட்டும் இருக்கிறான்.
ம்
ஏன்? அப்ப இதற்கான காரணம் யார்? அவனுக்கு மட்டும்தான் தெரியும். எந்த இடத்துல இவனை படைக்கணும், எந்த இடத்துல இவனை உடைக்கணும், அதெல்லாம் யாருக்கு தெரியும்? அவருக்கு தான் தெரியும். அங்க பாருங்க, எல்லாம் தெரிஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி கம்முன்னு உட்கார்ந்துருக்காரு. அவரு இருக்காரான்னு பார்க்கிறவனுக்கு இல்லை, இருக்கிறார் என்று பார்ப்பவனுக்கு தான் இருக்கிறார்.
நிச்சயமாக
அதான் சத்தியத்தை தான் மறந்து மத்தீபத்தை செய்யாதே,
செய்யாதே
மத்தீபத்தை செய்வாயானால் மனநாகம் தீண்டிவிடும்.
மனநாகம் தீண்டிவிடும்.
அக்கா சத்தியத்தை தான் மறந்து
ஏ தான் மறந்து
மத்தீபத்தை செய்யாதே, ஏ மத்தீபத்தை செய்தாயானா
எப்பா செய்தாயானால்
மனநாகம் தீண்டிவிடும். கேட்கணும் கேட்கணும். ஆமா, எல்லாம் கடவுள் தருவார் கடவுள் தருவார் கட்டில கிடந்தா கட்டில் கிழிஞ்சு போகும்.
காற்று கிழிஞ்சு போகும்.
ஒரு கடவுளும் தர மாட்டான்.
அதான்.
தருவாங்கிற? ஆ, நான் தர்மம் கொடுக்குறேன், அன்னம் கொடுக்குறேன், யார் வந்தாலும் எல்லாம் கொடுக்குறேன், ஆனால் நான் இப்படியே கிடக்கிறேனே. அவன் அநியாயம் பண்ணுறான், ஒரு பைசா தர்மம் கொடுக்க மாட்டல, அஞ்சு பைசா ஐய மாட்டேங்கான், எவனை கண்டாலும் சளி சளி சாடுறான், ஆனால் அவன் கோடீஸ்வரனா இருக்கானே. பேசுகிறமா?
ஆமா ஆமா.
சொல்லுங்க மக்கா, பேசுகிறமா? ஏன் ஏன்னு உன்கிட்ட வர காசை உனக்கு பாதுகாக்க தெரியல. அப்ப தர்மம் கொடுக்கூடாது. குடு, நீ குடு, கொடுக்க கூடாதுன்னு சொல்லல. எப்படி கொடுக்கணும்? கொடுத்தாலும் அன்னம் அது
குறையாமல் கொடுத்திடுங்கோ.
அப்ப எப்படி குறையாம கொடுக்கணும்னா எப்படி?
சர்வ நிறைய கொடுக்கணும்.
ஒருத்தன் ஒரு பக்கம் அரிசி தும்பான், ஒருத்தன் பத்து பக்கம் அரிசி தும்பான்.
ம், ஆமா,
அவனுக்கு அப்படியோ குறையாம கொடுக்கணுமா? உன் மனதிலே நான் கொடுக்கிறேனே கொடுக்கிறேனே, நான் தர்மம் செய்கிறேனே செய்கிறேனே, நான் அப்படி பட்டேன் இப்படி பட்டனே ஆன்னு நினைச்சுக்கிட்டு செஞ்சு அது தர்மமே அல்ல.
இல்ல அதான் ஐயா.
தர்மத்துக்கும் தானத்திற்கும் வித்தியாசம் உண்டு. மகாபலி தன்னுடைய இந்திர பதவியை அடைவதற்காகவே அவன் செய்தது தானம். மூணு அடி உயரத்துல அப்படி வந்திருந்து கேட்கிறார், மகாபலி நீ தானம் செய்கிறாயாமே? ஆ, நாம் தர்மம் செய்கிறோம். எதிர்பார்த்து கொடுக்கிறாய், ஒன்றை எதிர்பார்த்து செய்கிறாய். எதிர்பார்த்து செய்வது தானே தானம், நீ எதிர்பாராமல் செய்வது தானே தர்மம். ஆனால் என்ன செய்கிறாய்? இந்திர பதவி வேண்டும், அப்படித்தானே? எனக்கு மூன்றடி நிலம் கொடு என்றார். கொடுத்தானா? கொடுத்தானா? கொடுக்க முடிந்ததா? தாரை வார்த்து கொடுக்கும்போது அவருடைய குலகுரு சுக்கராச்சார் சொல்லுகிறார், டேய் வந்திருப்பவன் சிறுவன் என்று நினைக்காதே. ஆ, அதுதான் அதுதான், அவன் அசுர குருவாக இருந்தாலும் தர்மத்தை போதித்தான். இங்கு வந்திருக்கிறவன் அரண்பதி அரசபதி ஐயா, அந்த பூங்குறிச்சி ஐயா, அது அந்த ஐயா, இது இந்த ஐயா, அவன் ஏதோ வந்திருக்கான்னு ஏளனமாக பார்க்காதே. வந்திருப்பவன் யாரு? நாட்டுக்கு அறிவீதி நான் நாராயணனும் நான் பட்சி
பச்சி பறவை முதல் பல ஜீவ ஜந்துக்களை
நிச்சயமாய் படைத்த நீலவண்ணன் நாதனும் நான்,
மண்ணேழும் அளந்த மாய பெருமாள் நான்,
விண்ணேழும் அளந்த விஷ்ணு திருவூலம் நான்,
ஏகம் படைத்தவனான் எங்கோ நிறைந்தவனான்
நாகத்தனை கிடந்த நாகமணி நான் அல்லவோ.
மணி நான் அல்லவோ
இங்கே வாகனத்தில் அமர்ந்திருக்கிறவன் யாரோ அல்ல, பத்து உபதாரம் கண்ட பரம்பொருள். அதை நினை நினைச்சுக்கிட்டு இரு. அதை விட்டுட்டீங்க பாட்டே, எங்க முப்பாட்டே அவர் வந்தாரு, ரெண்டு பொண்ணை கட்டினாரு, பிள்ளைய பெத்தாரு, அப்படியே வயலுக்கு போயிட்டானா, செத்தானா? சாமி சாவானாடா? சாகா வரம் பெற்று வந்த என் அப்பனை நீ சமாதி என்று சொல்லக்கூடிய நிலைக்கு தள்ளிவிட்டாயடா பாவிகளே. இவன் யார்? சாதாரண இவனா? அவன் நாட்டுக்கு பெரியவர் நாராயண பகவான்.
நாராயணன்
யாரை பார்த்து பேசுகிறீர்கள்? என் அன்பு மக்களே, கடையம் சுற்றுவட்டார பகுதி மக்களே, நீங்கள் வாகனத்தில் தூக்கி சுமப்பது யாரையோ அல்ல, இந்த உலக பரம்பொருளை நீ தூக்கி சும.
ஐயா உண்டு ஐயா.
அந்த எண்ணம், அந்த உறுதி உன் மனதிலே இருக்கட்டும். அவங்ககிட்ட கேளு, வரம் கேளு. எப்படி கேட்கணும்? நம்ம கிருஷ்ணமூர்த்தி கேட்கிறா பார், அப்படி கேளு.